வணக்கம். நம்முடைய eyal டிவியில் ponniyin selvan வெற்றிகரமான ஐம்பதாவது எபிசோடை எட்டியிருக்குது. இதில் ஆர்வமாக கலந்துக்கிறவருடைய எல்லா நேயர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, பெரியவங்க மட்டும் இல்லாமல் குழந்தைகளும் ஆர்வமாக கேட்குறாங்க. கேட்குறதோடு மட்டும் இல்லை, கேள்வியும் கேட்குறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்கன்னு சொல்கிறோம் கேள்விகளை. அப்படி கேள்வி கேட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நான் சில பேருக்கு பதிலும் சொல்லியிருக்கேன். இப்போ அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம்.
வணக்கம் ஐயா, என் பேர் யுவன். நான் இப்போதான் ponniyin selvan கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். இந்த கதையில வர மாதிரி ராஜர்கள், வீரர்கள், அப்புறம் யானையில போற மாதிரி, குதிரையில போற மாதிரி, பல்லாக்கு தூக்குற மாதிரி, இதெல்லாம் ஆசிரியர்கள் வர்ணனைக்காக சொல்றாங்களா, இல்லை நிஜமாவே ராஜார்கள் வீரர்கள் இந்த மாதிரி கம்பீரமா இருந்தாங்களா ஐயா?
ஹா ஹா யுவன், வணக்கம். நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா யானை நிற்கும், அது ஆசீர்வாதம் பண்ண சொல்லி சொல்லுவார். உடனே அப்படி தலையில் நம்ம மேலே கை வைக்கும். சில சமயம் தண்ணி வச்சு ஃபுன் அப்படி நம்ம மேலே ஊ ஊதும். பார்த்துருப்பீங்க இல்லையா? இப்போ யானையை நீங்கள் பார்த்துருக்கீங்க. குதிரையை சில சமயத்தில் நீங்கள் கடற்கரையில் பார்த்துருப்பீங்க. இந்த குதிரையும் இந்த யானையும் அதே போல் சாரட்டு வண்டிகளை, இந்த கல்யாண வீடுகளில் சாரட்டு வண்டியில் மாப்பிள்ளை வருவார், பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் இன்றைக்கி அபூர்வ பொருளாக இருக்குது. அதாவது ரேர் கலெக்ஷனுங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் ponniyin selvan காலத்தில் இதில் தான் பிரயாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ நடந்து போகிறது ஒரு வகை. ஆழ்வார்க்கடியானும் இன்னும் சில பேரும் எப்போவும் நடந்து போயிட்டே இருப்பாங்க. வந்தியத்தேவன் நடந்து போவார், குதிரையில் போவார், படகுல போவார். சரி, யானையில் போன ஆள் யார்? பின்னாடி வரப்போகுது பாருங்கள். யானையில் வந்து பெரும்பாலும் அருள்மொழித்தேவன் அந்த யானை மொழியை தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய லாங்குவேஜ், யானைக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்குது. எப்படி நம்ம வீட்டில் வளர்க்குற பெட் அனிமல்ஸ்கிட்ட பேசுகிறோம் இல்லையா, சிட் டவுன் அப்படின்னா உட்காரு இல்லையா டாக்கு, அது மாதிரி அந்த யானை மொழி தெரிஞ்சு அவர் யானைகிட்ட பேசுகிறாரு. படகு ஓட்டுறதுல வல்லவளாக இருக்கிறா யார்? பூங்குழலி. அப்போ தண்ணியில் போகிறதுக்கும் நம்ம தமிழர்கள் வந்து போக்குவரத்து வாகனங்கள் வச்சுருந்தாங்க.
டிரான்ஸ்போர்ட் நம்ம சொல்கிறோம்ல, போக்குவரத்து வாகனம்னு வச்சுருந்தாங்க. தரையில் போகிறதுக்கு இப்போ மாதிரி கார் இல்லை, ரயில் இல்லை, பைக் இல்லை, சைக்கிள் இல்லை. குதிரை இருந்துச்சு, மாட்டு வண்டி இருந்துச்சு. அரசிமார்கள் போகிறதுக்கு ஆட்கள் தான் தூக்கிட்டு போவாங்க பல்லக்கில். அதாவது இப்படி வளவாக இருக்கும், முன்னாடி ரெண்டு கம்பு, அந்த கம்பு நீட்டிக்கிட்டு இருக்கோம், முன்னாடி ரெண்டு பேர் பின்னாடி ரெண்டு பேர் தூக்கிட்டு போவாங்க. அந்த இளவரசிகள் உள்ள பட்டு மெத்தையில் உட்காந்து அதை பயணிப்பாங்க. நந்தினி, குந்தவை, வானதி எல்லாம் போகிறாங்க இல்லையா? அதனால் அந்த காலத்தில் இதெல்லாம் இருந்திருக்கு.
ஐயா, என் பேர் லோகவர்மன். நான் இப்பதான் பொன்னியின் செல்வன் கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆனா எனக்கு இப்பவே வந்தியத்தேவனா ரொம்ப பிடிச்சி போச்சு. நானும் அவனை மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். டக்குட்டு பரபரன்னு என்னத்தையாவது செஞ்சிருவேன், அதுக்கு திட்டு வாங்குவேன். ஆனா அதுக்கே கடைசியில நல்ல பேர் வாங்குவேன். நானும் அவனை மாதிரியே ஆகணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு என்னலாங்க ஐயா நான் செய்யணும்?
ஹலோ லோவர்மன், வணக்கம். ஆ, வந்தியத்தேவன் மாதிரி வரணுமா? நிச்சயமாக நீங்கள் வந்தியத்தேவன் மாதிரி பிரமாதமாக பின்னாடி வருவீங்க. அதுக்கு யார் எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறீங்களா? நானே எடுத்துக்காட்டு. நான் சின்ன பிள்ளையிலேருந்து வந்தியத்தேவன் மாதிரி வரணும், வந்தியத்தேவன் மாதிரி வரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்படி என்ன நான் வந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னை நீங்கள் சினிமாவில் பார்த்துருப்பீங்க, டிவி ஷோவில் பார்த்துருப்பீங்க, பட்டிமன்றத்தில் பார்த்துருப்பீங்க, மேடையில் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் நான் படித்த தமிழால் எனக்கு வந்தது தெரியும். ஆனால் எப்படி புகழ் பெறணும் அப்படிங்கிறத நான் வந்தியத்தேவன்கிட்ட தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எந்த நேரத்துலையும் சரளமாக நகைச்சுவையாக பேசுகிறது, ஆபத்து வந்த இடத்துல தப்பிக்கிறதுக்கு முயல்றது, அதுலேயும் பாதாள குகைக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருந்தப்ப பயப்படாமல் உள்ளே அலையிறது, கஷ்டம் வந்த நேரத்தில் கூட ரொம்ப தெளிவாக இருக்கிறது, இப்படியெல்லாம் செய்கிறப்ப இந்த எண்ணமெல்லாம் நமக்கு இருந்தால். ஆனால் வந்தியத்தேவனுடைய பா அந்த ஒரு பாத்திரத்தில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டாங்க வந்தியத்தேவன். அவன் வீரமானவன், நகைச்சுவையானவன், விவேகமானவன், நல்லவன், பிறருக்கு தீங்கு செய்யாதவன். யாராவது ஆபத்தில் மாற்றிக்கிட்டா உடனே போய் காப்பாற்றுவான். நீங்களே பார்த்துருப்பீங்கள்ல, அவன் தோழன் கந்தமாறனை குத்திடுவாங்க தோளில், தோளில் தூக்கி போட்டுக்கிட்டே போய் அவனை காப்பாற்றக்கூடிய காட்சியெல்லாம் பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அப்போ வந்தியத்தேவன் மாதிரி நல்லவனாக இருங்க, வல்லவனாக இருங்க, வீரனாக இருங்க, நிறைய பேர் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு இதை சொல்லலாம்.
என் பேர் சஞ்சனா. எங்கள் அம்மா அப்பா கூட நான் நிறையா கோயில்களுக்கு போயிருக்கேன். அப்பர், ஞானசம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் நிறைய பாடல்கள் பாடினதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதை இன்னைக்கு தான் நான் பொன்னியின் செல்வத்திலையும் கேட்டிருக்கேன். மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னரின் அமைச்சராக மாணிக்க வாசகர் இருந்தார்னு கேள்விப்பட்டேன். இதே மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் மதுரையில் நடந்தால் சொல்லுங்க ஐயா.
ஹலோ சஞ்சனா, எப்படி இருக்கீங்க? உங்களுடைய அந்த பொன்னியின் செல்வனை நீங்கள் கேட்டுட்டு வர்றதையும் அதில் வர்ற கேள்விகளையும் பார்த்தேன். என்கிட்ட நீங்கள் கேட்டிருந்த கேள்வி ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ உங்கள் வீட்டுக்கு யாராவது சீஃப் கெஸ்ட் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டுக்கு கமல் சார் வந்திருக்காரு, எங்கள் வீட்டுக்கு விஜய் சேதுபதி சார் வந்திருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. யாரும் நிச்சயமாக வந்திருப்பாங்க, எப்படியும் அதை பார்த்துருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி இருக்கிறவங்க சொல்லுவாங்க. உங்கள் அப்பா அம்மா சொல்கிறப்ப சிவாஜி சார் வந்து இந்த சேரில் உட்காந்துருக்காரு, எம்ஜிஆர் ஒரு நாள் வந்திருக்காரு அப்படிலாம் சொல்லுவாங்க. இது மாதிரி அந்த காலத்தில் ராஜாக்கள் வர்றதையும் மற்றவங்க வந்துட்டு போனதையும் சொல்கிறது வழக்கம். இப்போ இந்த கோயிலுக்கு போகிறோம், நம்ம கோயிலுக்கு போனால் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறோம். ஆனால் கோயிலில் அந்த தூண்களில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை பார்க்கணும். அந்த எழுத்துக்களை நீங்கள் படிக்க தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சு படிக்க வச்சிங்கன்னா அது தமிழ் தான், ஆனால் பழைய தமிழ் படிக்க வச்சு பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கோம், திருஞான சம்பந்தர் இங்கே வந்து பாடியிருக்காரு அப்படின்னு அதில் போட்டிருக்கோம். அப்போ திருஞான சம்பந்தர் வாழ்ந்த காலம், திருநாவுக்கரசர் வாழ்ந்த காலம், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த ponniyin selvan க கதையில் ரெண்டு பேர் முக்கியமாக வருவாங்க. அதாவது நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்த நாதமுனிகள் சின்ன குழந்தையாக வருவார். அதே போல் ஒரு இடத்துல நம்பியாண்டார் நம்பின்னு செம்பியன் மாதேவி கூட்டிகிட்டு வந்து அவருக்கு வேண்டியதெல்லாம் செய்வாங்க. அப்போ அவங்க வாழ்ந்த காலத்தில் தான் இவங்க வாழ்ந்தாங்கங்கிறதுக்கான ஆதாரம் நமக்கு கிடைக்குது. இவர் தான் பின்னாடி பன்னிரு திருமுறைகளை தொகுக்கிறார். அதனால் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் மறக்காமல் இந்த கோயிலில் வந்து திருஞான சம்பந்தர் பாடியிருக்காரா, திருநாவுக்கரசர் பாடியிருக்காரா, சுந்தரர் பாடியிருக்காரான்னு ஒரு தடவை கேளுங்க. இளையராஜா ஒரு முறை இங்கே வந்திருக்காருங்க, கச்சேரி செஞ்சுருக்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அந்த காலத்தில் அவங்களாம் வந்தாங்களா இல்லையாங்கிறத அங்கே இருக்க கல்வெட்டில் ஓவியத்தில் பார்க்கலாம் நீங்கள்.
வணக்கம் ஐயா, என் பேர் வர்ஷா. நான் இந்த கதையை கேட்கும்போது எனக்கே இந்த பழுவேட்டரையர் மேலே கொஞ்சம் கோபமாக தான் வருது. ஆனால் அந்த காலத்தில் போர்லாம் எப்படி நடந்துச்சுங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. இப்போது இவங்க ஏன் உணவு தானியங்கள்லாம் அனுப்பி வைக்க மாட்டேங்கிறாங்க? இந்த மாதிரி உணவு தானியங்கள்லாம் போர் முனைக்கு அனுப்பி வைப்பாங்களா? நான் டிவியில் மகாபாரத போரில் பார்த்துருக்கேனே, அவங்க அப்படிலாம் போர் முனைக்கு அனுப்பி வைப்பாங்களா? ஏன் இந்த பழுவேட்டரையர்கள் இவ்வளோ கெட்டவங்களா இருக்காங்க?
வர்ஷா, எப்படி இருக்கீங்க? உங்களுடைய கேள்வி பார்த்தேன். போர்களுக்கு ஏன் உணவெல்லாம் அனுப்புறதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டீங்க. பொதுவாக போர் செய்கிறப்ப சாப்பாடுகளை எங்கேருந்து எடுப்பாங்கன்னா எதிரி நாட்டிலேருந்து தான் எடுப்பாங்க. இப்போ நம்ம ஊர் மேலே ஒருத்தர் படையெடுத்து வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீனாக்காரங்க படையெடுத்து வர்றாங்க. அவங்க என்ன நமக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டா இருப்பாங்க? இல்லை, நம்ம சாப்பாட்டை பிடிங்கிட்டு நம்மளை ஜெயிலில் தள்ளிடுவாங்க. அதுதான் யுத்த முறையே. ஆனால் அருள்மொழிவர்மர் என்ன பண்ணுறாரு, இங்கேருந்து நம்ம சாப்பாடை கொண்டு போய் நம்ம வீரர்களுக்கு கொடுத்து அங்கே சண்டை போடுறதா காட்டுறாரு. இது பழுவேட்டரையர்களுக்கு பிடிக்கலை. ஏன்னா பழுவேட்டரையர்கள் பழைய ஆட்கள். அவங்க என்ன செய்வாங்க, நம்ம யுத்தத்துக்கு போனால் அங்கே கிடைக்கிற பொருளை வச்சு தான் நம்ம சாப்பிட்றோமே தவிர எதிரிகளை வீழ்த்தணும், அவங்க வீட்டில் இருக்க பொருளை எடுத்துகிட்டு வரணும், அப்படித்தான் யுத்தம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதனால் பழுவேட்டரையர்கள் கெட்டவங்க இல்லை. சோழ சாம்ராஜ்யத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக பெரும்பாடுபட்டவங்களில் அவங்களும் ரெண்டு பேர். அவங்க மூதாதையர்கள் வரலாறு படிச்சிங்கன்னா, விசயாலய சோழன் கால் இரண்டும் முடியாமல் இருந்தபோது ஒரு குதிரை கொடுங்கன்னு கேட்டப்போ கிடைக்கலன்னொன்னே பழுவேட்டரையருடைய தாத்தா தோளில் ஏறிட்டு தான் சோழ சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாருன்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதனால் அவங்க வந்து கெட்டவங்க இல்லை. யுத்தத்துக்கு போகிறப்ப சாப்பாடு கொண்டுட்டு போகிறதுங்கிறது வழக்கமும் இல்லை. அருள்மொழிவர்மன் தன்னுடைய நல்ல தன்மையினால் நம்ம சாப்பாடு கொண்டு போய் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது புது விஷயமாக தான் இருக்குது. இது போல் கேள்விகள் நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அடுத்தடுத்து நீ வரக்கூடிய தொடர்களில் உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.